ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் டிவியின் முன்னணி சீரியலாக பல ஆண்டுகளாக இருந்து வருது பாக்கியலட்சுமி சீரியல். ஆயிரம் எபிசோடுகளை தாண்டி இந்த சீரியல் ரசிகர்களை கவர்ந்து வருது. இந்நிலையில் இந்த சீரியலில் தற்போது செழியன் மற்றும் ஜெனி விவகாரம் முன்னிலைப்படுத்தப்பட்டு வருது. மாலினியா இவங்க வாழ்க்கையில் ஏற்பட்ட பிரச்சனையிலிருந்து வெளிவர முடியாமல் ரெண்டு பேரும் தவிச்சிட்டு வராங்க. தனக்கு செழியன் துரோகம் செஞ்சுட்டு தான் நினச்சி கருதும் ஜெனி அதை தாங்க முடியாமல் கஷ்டப்படுறாங்க. இவங்களோட விவாகரத்து வழக்கு நீதிமன்றத்தில் நடந்துட்டு வருது. செழியன் கிட்ட இருந்து ஜெனிக்கு விவாகரத்தை வாங்கி கொடுத்து தன்னுடைய மகளுக்கு மறுமணம் செஞ்சு து செய்யணும் அப்படின்னு துடிச்சு துடிச்சிட்டு இருக்காரு ஜோசப். இது குறித்து தெரிஞ்ச உடனே ஜெனி கிட்ட போய் நேரடியாக கேட்காரு செழியன். இதனால் ஏற்படுற சண்டையில செழியனை அடிச்சு துவைக்கிறாரு ஜோசப். இந்த விவகாரம் வீட்டுக்கு தெரிஞ்சோடனே கோபியும் ஈஸ்வரியும் ஜெனிக்கு முன்னதாகவே செழியனுக்கு மறுமணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்துல தனக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தெளிவுபடுத்துறாரு செழியன். ஜெனி மற்றும் தன்னுடைய மகளுடன் சேர்ந்து வாழ தான் விரும்புறேன் அப்படின்னு சொல்லி செழியன் சொல்லிடுறாரு. ஆத்திரத்துல மாலினி கிட்ட போய் ஜெனி தன்னை பிரிஞ்சு பிரிங்கிற நெ நிலைமை வந்துச்சுன்னா உன்னை கொலை பண்ண கூட தயங்க மாட்டேன், சிறைக்கு கூட செல்ல தயங்க மாட்டேன்னு சொல்லி வார்ன் பண்றாங்க. இந்நிலையில இன்னைக்கு எபிசோட்ல செழியனை பார்க்க பெண் வீட்டார் வராங்க. ராதிகாவை தன்னுடைய மனைவின்னு சொல்லி அறிமுகம் செய்கிறாரு கோபி. ஈஸ்வரியும் ராதிகாவை தன்னுடைய மருமகன் சொல்லி செஞ்சு வைக்க அறிமுகம் செய்கிறாங்க. அந்த நேரத்தில் பாக்யாவும் இனியாவும் வராங்க. அவங்கள பார்த்து இவங்க யாருன்னு கேட்க அவங்க தன்னுடைய எக்ஸ் மனைவி அப்படின்னு சொல்றாரு கோபி. இதனால பெண் வீட்டார் ஆச்சரியத்துடன் ரெண்டு குடும்பத்தினர் ஒரே வீட்டில் இருக்காங்களா, சண்டை சச்சரவு இல்லாமல் எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் செழியனுக்கு ஏற் திருமண ஏற்பாடு செய்கிறத பார்த்து பாக்கியா ஷாக் ஆகுறாங்க. செழியன்கிட்டே இதை பற்றி பேசுறதுக்கு ஜெனி தன்னை விவாகரத்து செஞ்சாலும் தான் மறுகல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க செழியன். இதை நீ கோபிக்கிட்டையும் ஈஸ்வர்கிட்டையும் ஸ்ட்ராங்காக சொல்லணும்னு சொல்லி பாக்கியா சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் செழியனை கீழே கூப்பிட்டுட்டு வர பாக்கியா இந்த திருமணத்தில் செழியனுக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லி பெண் வீட்டார் முன்னாடியே சொல்கிற மாதிரி இன்னைக்கு எபிசோடு சொல் முடியுது.